ஒரே ஈஸ்வரன்தான் சம்ஹார ருத்ரனாகவும் இருக்கிறான். பரம சாந்தனாக பரம அனுகிரக மூர்த்தியாக சிவன் என்றும் இருக்கிறான். கோரமூர்த்தி அழகுமூர்த்தி என்று இரண்டாகச் சொல்லும்போது கோரம் என்பதில் கோபம் மட்டுமில்லாமல் கஷ்டம் முதலிய எல்லா கெட்டவையும் அடக்கமென்றும், அழகு என்பதில் அன்பு சாந்தம் சந்தோஷம் முதலிய எல்லா நல்லதுமே அடக்கம் என்றும் அர்த்தம். லோக வாழ்க்கையை பார்த்தால் கெட்டதுதான் நிறைய இருப்பது தெரிகிறது. அதனால்தான் கோர சம்சாரம் என்றே பெரியவர்கள் சொல்வது. ஆனாலும் முழு கோரமாக முடிந்து விடாமல் அங்கங்கே அப்பப்போவாவது ஒரு இழை சாந்தம் சௌக்கியம் அழகு வந்து கோரத்தை சமனப்படுத்துகிறது. வியாதிக்கு மருந்து தந்து சரி பண்ணுகிற மாதிரி கோரத்திற்கு மருந்து தந்து சிவம் பண்ணுகிறது. நல்லது கெட்டது இரண்டும் கலந்த மிஸ்ரலோகம் என்பதாக இந்த மனுஷ்யலோகம் நடக்கணும் என்று பரமாத்ம சங்கல்பம். இதில் கெட்டது கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால்தான் லோகத்தில் இருந்தே தப்பித்து நல்லது கெட்டது இரண்டுக்கும் அதீதமான ஆத்மஸ்திதிக்கு கரையேறத் தோன்றும் என்பதால் கெட்டதை ஜாஸ்தியாக வைத்திருக்கிறது என்று வைத்துக் கொள்ளலாம். சிருஷ்டியின் உத்தேசம் நம்மில் எவருக்கும் இதுதான் என்று நிச்சயமாக தெரியாது. அதனால்தான் நாம் இப்படி வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம் என்றேன். ஜாஸ்தி கெட்டது இருந்தாலும் அடியோடு கெட்டதுதான் என்று லோகத்தை ஆக்கிவிடக் கூடாது என்று பரமாத்ம சித்தம் இருக்கிறது. மிஸ்ரம் கலப்பானது என்ற பின் முழு கெட்டதாக மட்டும் எப்படி இருக்க முடியும்? அதனால் வியாதிக்கு மருந்து தருகிறார் போல கோர லோகத்திற்கு சிவ மருந்து. ஒரேடியாக வியாதியை தீர்த்து விடுவது இல்லை. அப்படி பண்ணினால் லோகம் ஒரே நல்லதாகி விடுமே. ஒருவேளை சாப்பாடு போட்டு அப்புறம் பசியே இல்லை என்று ஆக்க முடியவில்லை இல்லையோ? பசிக்கிறது, சோறு போட்டு அப்போதைக்கு பசி தீர்கிறது, மறுபடி பசி மறுபடி சோறு என்கிற மாதிரி கோர வியாதிக்கு அப்பப்போ சிவம் பண்ணும் மருந்து. அதென்ன மருந்து? அதைத்தான் வேதம் சொல்கிறது சிவா என்று. அப்பா, உன் ரௌத்ர சரீரத்தை சிவ சரீரமாக பண்ணியிருக்கும் மருந்து என்ன தெரியுமா? அந்த சிவ பெயரையே நீட்டி சிவா என்று சொல்வதுதான் மருந்து. எல்லா சரீரத்திற்கும் மூலமாக இருக்கப்பட்ட பரமாத்மாவுக்கு உள்ளே பரம மங்களமான அன்பு என்ற ஒரு மாத்ருத்வம் தாய்மை இருக்கிறதே, அந்த சிவாதான் உன் ரௌத்ரத்தை சமணப் பண்ணி சிவனாக ஆக்குகிற மருந்து. இப்படி ஸ்ருதி சொல்கிறது. லோகத்தில் மாட்டிக்கொண்டுள்ள நம்முடைய கஷ்டத்திற்கு எல்லாம் அம்பாள்தான் மருந்து என்பதோடு மட்டும் வேதம் முடித்து விடவில்லை. அவள் விஸ்வபேஷஜி என்று முடித்து விடவில்லை. லோக நாடகமாடும் மூல வஸ்துவுக்குள்ளே ரௌத்ர ரசம் ஜாஸ்தியாகி விடாமல் கருணாரசம் பெருக்கி சமணம் பண்ணும் ருத்ரஸ்ய பேஷஜியும் அவள்தான் என்று பூர்த்தி செய்திருக்கிறது. சிவனுடைய பத்னி சிவா என்று அர்த்தம் செய்யும் போது அவன் என்னவோ ஸ்வபாவமாக தானே மங்களமாக இருப்பதாக வைத்துக்கொண்டு அவனுடைய பத்னி என்பதாலேயே, அதாவது அவளுடைய குணம் என்ன என்று பார்க்காமலேயே அவளை சிவா என்று சொல்கிறோம். ஆனால் இங்கே வேதவச்சனம் இதை அப்படியே மாற்றி அந்த சிவா மருந்து சேர்ந்ததால்தான் ருத்ரனே சிவன் என்று ஆனான் என்கிறது. ருத்ரனுக்கு ஒரு மங்கள சரீரம் இருப்பதை சிவதனு என்று ஆண்பாலில் சொல்லாமல் பெண்பாலில் சிவாதனு என்கிறது. அப்படியென்றால் சிவா என்கிற மாத்ருபாவத்தால் ஏற்பட்ட சரீரம், பாவம் மாதாவுடையது, ஆனால் சரீரம் பிதாரூபத்திலே இருப்பது. மருந்து செடியை மூலிகை என்கிறோம். மூலிகா மூலிகை பெண்பால். அந்த மூலிகையை சாப்பிட்டு ஆண் குழந்தை பிறக்க முடியுமல்லவா? அப்போது இந்த சரீரமே அந்த மூலிகையால் தான் என்று சொல்கிறார் போலத்தான் ருத்ரனுடைய சரீரத்தை சிவனுடைய சரீரமாக மாற்றிய சிவா பேஷஜியை வைத்து அந்த சரீரத்தையே சிவாதனு என்றது. பேஷஜியும் பெண்பால்தான். பேஷஜம் என்று நபும்சகமாக சொல்லாமல் தாய் மனசை காட்டி இப்படி சொல்லியிருக்கிறது. அப்படி புருஷாகாரமாக சிவசரீரம் ஏற்பட்டு அப்புறம் வெளியிலும் தாயும் தந்தையுமாக அவரே தெரிய வேண்டும் என்பதற்காக அதில் பாதி சரீரம் அம்பாளாகவே அவயவ அமைப்பிலும் ஆயிற்று. அவருக்கே ஸ்வபாவிகமாக இருந்த ரௌத்ர ரோகத்திற்கு மருந்தாக முதலில் அவள் வந்தாள். அதனால் அவர் உள்ளத்திலே கருணை பெருகித்தான். அவர் தேவர்களை காலகூடம் பாதிக்காமல் அதை தாமே வாங்கி சாப்பிட்டது. இப்போது அவருக்கு வெளியில் இருந்து வந்த அந்த விஷத்தால் ரோகம் சரீர ஹானி ஏற்படாமலும் மருந்தாக அவளே, அவரோடு கலந்திருக்கும் அவளே ரட்சித்தாள். லோக ஜனங்களுக்கே அம்பாள் கடாட்சம் இருந்துவிட்டால் போதும், அகால மிருத்யு ஏற்படாது. அப்படி இருக்க சுவாமிக்கு உள்ளேயும் கருணா பாவமாக இருந்து கொண்டு சரீரத்தாலேயும் பாதியாக அவள் இருக்கும்போது விஷம் எப்படி அவரை தாக்கும்? பிரளயம் மகாபிரளயம் எதுவும் தான் எப்படி தாக்கும்? ஆச்சாரியாள் வாக்குப்படி ஈஸ்வரனுக்கு கால கலனா இல்லை, காலக்கணக்கு அவரிடம் எடுபடாது. காலத்தின் முடிவு அவருக்கு இல்லை. காலமானார் என்கிறோம். காலனிடம் மாட்டிக்கொள்வதைத்தான் அப்படி சொல்வது. இவரோ காலகாலன், மிருத்யுஞ்சயன் என்றும் அதனாலேயே அவரை விசேஷித்துச் சொல்லி மிருத்யுஞ்சய மந்திரம் ஆயுர் ஆரோக்கியத்திற்காக ஜபிக்கிறோம். மிருத்யுவை ஜெயித்தவருக்கே எப்படி மிருத்யு உண்டாகும்? ஜெயித்துக் கொடுத்த இடதுகால்காரி அவரை தன்னுடைய சங்கத்தால் என்றென்றைக்கும் அமரமாக ஆக்கியிருக்கிறாள். அவரோடு தான் அபின்னமாக கலந்திருப்பதாலேயே அவரை விஷம் பாதிக்காமல் ரட்சித்ததையே சகல ஜனங்களுக்கும் புரிகிற விதத்தில் அவர் கழுத்தை பிடித்து அதில் விஷத்தை நிறுத்தி வைத்ததாக காட்டினாள். வாஸ்தவத்தில் அது அவர் வயிற்றுக்குள்ளேயே போயிருந்தால் கூட ஒரு ஹானியும் பண்ண முடியாமல் அவளுடைய ரக்ஷை இருந்துதான் இருக்கும்.
இருந்தாலும் ஜனங்களுக்கு பாதிவிரத்திய மகிமை தெரிய வேண்டும், அம்பாள் பெருமை தெரிய வேண்டும், அவளுக்கு பதியிடமிருந்த பிரேமை தெரிய வேண்டும் என்றே வெளிப்பட தன் கையால் அவர் கண்டத்தை பிடித்து அங்கே விஷத்தை நிறுத்தினாள். அந்த விஷ ஜுவாலையே மகா உக்கிரமாச்சே, அத்தனை தேவர்களையும் கதிகலங்க வைத்ததாச்சே. அதை பார்த்தாலே கண் எரிச்சலாக எரியுமே. அப்படி இருக்க அதை எப்படி நீ கண்ணை மூடிக்கொள்ளாமல் பார்க்க முடிந்தது? பார்த்தது மட்டுமில்லை, கையிலே அப்படியே உருட்டி திரட்டி எடுத்துக்கொண்டாயே, அதென்ன உனக்கு நாகப்பழமா நாவற்பழமா என்ன? பார்த்தது மட்டுமில்லை, கையில் எடுத்துக்கொண்டது மட்டுமில்லை, நல்ல நீளமாக பளபளவென்று உருண்டையாக ஒரு நாகப்பழம் மாதிரி திரட்டினதை லபக்கென்று வாய்க்குள்ளே போட்டுக்கொண்டாயே. நாகப்பழமாக இருந்தது சித்தர்கள் அதிசய குளிகை கொடுப்பார்களே, அப்படி ஒரு குளிகையாகிவிட்டதா? நாக்குக்கு அடியிலே வச்சுக்கோ, ஆகாசத்திலே பறக்கலாம் என்கிற மாதிரி அற்புதமாக ஒன்றை சொல்லி சித்தர்கள் குளிகை கொடுப்பார்கள். அப்படி இந்த காலகூடமும் ஒன்றாக உனக்கு தோன்றிதான் பார்த்தாலே கண்ணை எரிகிற அதை வாய்க்குள்ளே போட்டுக்கொண்டாயோ? இப்படி ஆச்சாரியால் கேட்கும்போது சிவானந்த லகரில் இருந்துதான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சித்த குளிகை என்கிற போது சித்த வைத்தியத்தில் தருகிற குளிகையையும் நினைத்து கொண்டு ருத்ரத்தில் வரும் சிவா பேஷஜியோடு கனெக்ட் பண்ணியே கேட்பதாக தோன்றுகிறது. அதோடு அவள் கழுத்தில் நிறுத்தியதற்கு ஒரு அழகான காரணமும் இங்கே கிடைக்கிறது. பார்த்தாய், எடுத்தாய், வாயில் போட்டுக்கொண்டாய், அதோடவாவது நின்றாயா? இல்லை, வாயில் போட்டுக்கொண்டதை இன்னும் உள்ளே தள்ளி கண்டத்தில் வைத்துக் கொண்டாய். உனக்கு கழுத்தில் நீலமணி நெக்லஸ் போட்டுக்கொள்ள வேண்டும் என்று ஆசை இருந்துதான் இப்படி கண்ட பூஷணமாக அடக்கிக் கொண்டாயோ? சொல்லு என்று கேட்கிறார். சொல்லு வத என்றே சுவாமியை கேட்டு ஸ்லோகத்தை முடித்திருக்கிறார். சுவாமி ஒன்றும் ஆசை இல்லாதவர். அதனால் அவருக்கு பூஷணம் எதுவும் போட்டுக்கொள்ள வேண்டும் என்று இருந்திருக்காது. அம்பாளுக்குத்தான் பதிக்கு அலங்காரமாக அந்த வெள்ளை கழுத்தில் நீலமணி பூஷணம் அழகு செய்ய வேண்டும் என்று இருந்திருக்க வேண்டும். அதனால்தான் தன் சங்கல்பத்தால் மட்டுமோ அல்லது கரஸ்பர்சத்தால் மட்டுமோ அவள் அந்த காலகூட விஷத்தை இருந்த இடம் தெரியாமல் அற்றே போகும்படி செய்திருக்க முடியுமானாலும் அப்படி பண்ணாமல் அந்த சங்கு மாதிரியான கண்டத்தின் மத்தியில் பளபளவென்று நீலமணியாக அது மின்னிக் கொண்டிருக்கும்படியாக வைத்துவிட்டாள். அம்பாள் சாஸ்வதை, அதோடு பதிவிரதை, நித்திய சுமங்கலி என்பதால் பரமேஸ்வரனும் எந்த பிரளயத்திலும் அழிபடாத சாஸ்வதனாக இருக்கிறான். அவள் சாஸ்வதமென்றால் தேவர்கள் சாப்பிட்ட க்ஷீர சாகர அமிர்தத்திற்கு மேலே எதுவாகவோ அவன் இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த அமிர்தத்தை சாப்பிட்டவர்களும் மகா சம்ஹாரத்திற்கு தப்ப முடியவில்லையே. அவளுடைய லோகத்தை சுற்றியே அமிர்தம் சாகரமாக ஓடுகிறது என்றால் அது அவளுக்கு தண்ணி பட்ட பாடு என்றுதானே அர்த்தம். ஆகையால் அவள் அமிர்தத்திற்கு மேலே ஏதோ ஒன்றால் ஆனவளாக இருக்க வேண்டும்.
அது என்னவென்றால் உயிர் தத்துவமேயான சித்துதான், சைதன்யம்தான். பிரளயத்திலே பிராண ரக்ஷை பண்ண சக்தியில்லாத க்ஷீர சாகர அமிர்தத்தை விடவும் நித்திய ரக்ஷை தருகிற இதுதான் நிஜமான அமிர்தம். அதனால்தான் அவளை அமிர்த சைதன்ய மூர்த்தி என்று சொல்வதாக இருக்கிறது. க்ஷீர சாகர அமிர்தத்தையே மருந்துக்கெல்லாம் மேலான மருந்து என்று சொல்வது வழக்கம். மூவா மருந்து என்பது அதுதான். மூப்பை தராத மருந்து, என்றைக்கும் இளமையாய் வைத்திருப்பது என்று அர்த்தம். இங்கே நம் ஸ்லோகத்தில் ஜரா மிருத்யு ஹரிணி என்று மிருத்யுவுக்கு முன்னாடி சொன்ன ஜரா என்பது மூப்புத்தான். சாகாமலே ஆனாலும் விருத்தாபியத்தினால் அசக்தமாகி கண் தெரியவில்லை, காது கேட்கவில்லை, நடக்க முடியவில்லை என்று அவஸ்தைப்பட்டுக் கொண்டு சிர ஜீவனம் பெற்றால் என்ன பிரயோஜனம்? அதற்கு சாவே மேல். அதனால்தான் மூவா மருந்து என்றது. அமிர்தமே ஜரா மிருத்யுக்களை நிவர்த்திக்கும் மருந்து. நமக்கு தெரிந்த மருந்துக்கெல்லாம் மேலான மருந்து என்றால் அமிர்த சைதன்யம் அந்த மருந்துக்கும் மேலான மருந்துதானே. அந்த அமிர்த சைதன்யமே மூர்த்திகரித்த மகா மருந்தான விஸ்வபேஷஜியான அம்பாள் சுவாமியுடைய வாம பாகமாகவே இருக்கும்போது அவருக்கு எப்படி அழிவு ஏற்பட முடியும்? ஆக தாலிபாக்கியம் தாலிபாக்கியம் என்கிறோமே, பெரிய ஆக்சிடென்ட், வைத்தியமே கிடையாது என்று இருக்கிற ஒரு மகாரோகம் ஆகியவற்றிலும் ஒருத்தன் தப்பி பிழைத்தால் அது அவன் பெண்டாட்டியுடைய தாலி பாக்கியம்தான் என்கிறோமே. அப்படி அம்பாளின் தாலி பாக்கியத்தால் தான் சுவாமி மகா பிரளயத்தில் ஆகட்டும் காலகூட பானத்தின் போதாகட்டும் தப்பித்தது.